வாங்கலாமா? டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாமா? இப்ப ஓகே, மாடு கயிறு வாங்க. சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் எக்காரணத்தை கொண்டு எந்திரிச்சிடக்கூடாது. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Devinipatti Kidari brother சார்பாக மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம்
யுகனிகாவின் ASM யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்வாசல் நாடு ஸ்ரீ ஓம் சக்தி விநாயகர் துணையோடு இளையாத்தங்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
தேவினிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக
மதுரை மாவட்டம் ஐயனார்புரம் யுவனிகாவின் ASM யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்வாசல் நாடு ஓம் சக்தி விநாயகர் துணையோடு இளையாத்தங்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வாடி வாசல் புகழ் திருச்சி புறநகர் மேலூர் குணானன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் வாடி வாசல் புகழ் கட்டப்பா காளையுடைய உரிமையாளர் அண்ணன் மேலூர் குணானன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தேவினிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் ஐயனார்புரம் யுகனிகாவின் ASM யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அலைவுதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வாடி வாசலில் தனக்கென தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கட்டப்பா காலையினுடைய உரிமையாளர் அண்ணன் மேலூர் குணா அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். அவர்களை அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர் மூளை என்கின்ற முருகானந்தம் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தேவினிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக டி ஐயனார்புரம் யுகனிகாவின் ASM யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்வாசல் நாடு இளையாத்தங்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமாக விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நடத்துவதற்கு ஆரம்பத்திலிருந்து இதுவரை ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நாம் தமிழர் கட்சியினுடைய மண்டல பொறுப்பாளரும் திருவாதவூர் மண்ணின் மைந்தரும் வடமஞ்சு விரட்டு காளையினுடைய உரிமையாளரும் அண்ணன் மதனண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேவினிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம் யுவனிகாவின் ASM யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட கல்வாசல் நாடு ஓம் சக்தி விநாயகர் துணையோடு
இளையாத்தங்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களா,
ஒன்பது வீரர்களா,
ஒற்றை சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டா.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடாடகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
தேவினிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம் யுகனிகாவின் ASM யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாடு ஓம் சக்தி விநாயகர் துணையோடு
இளையாத்தான்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க. எந்திரிச்சுக்கிடுங்க தம்பி. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மதுரை மாநகரா,
சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா,
ஒன்பது வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு
அழகர் காளை நினைவாக ஆபத்தான பட்டி பசுமேக்கி பாலாவரது முனி காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுகை மாவட்டம் புலிவலை சந்தி வீரன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
புண்ணிய பூமியாம் திருவாதவூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பான ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஐயனார்புரம் யுவனிகாவின் A S M யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கல்வாசல் நாடு இளையாத்தங்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா இருவிழி ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, பள்ளவிழி நோட்டமா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை காளையா, அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
அலைவுதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி வாடி வாசல் நாயகன் அன்பு தம்பி கார்த்தி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேவினிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக
மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம் யுகனிகாவின் A S M யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்வாசல் நாடு ஸ்ரீ ஓம் சக்தி விநாயகர் துணையோடு
இளையாத்தான்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம் யுகனிக்காவின் A S M யுகா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகார்.
அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
கல்வாசல் நாடு இளையாத்தான்குடி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேவினிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் டி ஐயனார்புரம் யுகனிகாவின் A S M யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்வாசல் நாடு ஸ்ரீ ஓம் சக்தி விநாயகர் துணையோடு இளையாத்தான்குடி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கால் காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு அழகர் காளை நினைவாக ஆவத்ரானப்பட்டி பசுமைக்கு பாலாவரது முனிகாலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புலிவலம் சந்தி வீரன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தேவினிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக
டி.அய்யனார்புரம் யுகனிகாவின் ASM யுகா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்டம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் ராஜபிரபு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பு சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திர பிரபு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற கட்டையம்பட்டி அண்ணன் ராஜா அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றார். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்துள்ள மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் ராஜேந்திர பிரபு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். கட்டையம்பட்டி ராஜானன் வடமஞ்சு விரட்டு காளையினுடைய உரிமையாளர் ராஜானன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். போட்டோகிராபி இலங்கை எடுங்க போய். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டையம்பட்டி வடமஞ்சு விரட்டு காளையினுடைய உரிமையாளர் அண்ணன் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்ட. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது மதுரை மாநகரா
சிவகங்கை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினும் எட்டி பறிப்பதற்கு தூங்காத நகரமா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் தேவனிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக டி ஐயனார்புரம் யுகனிக்காவின் ASM யுகா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க. இப்ப சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை.